இந்த பதிவில் தாலி கயிறு மாற்றும் போது என்னெல்லாம் செய்யக்கூடாது, என்ன செய்ய வேண்டும், தாலி கயிறை அடிக்கடி மாற்றலாமா, வருடத்துக்கு எத்தனை முறை மாற்ற வேண்டும், எந்த மாதத்தில் மாற்ற வேண்டும், எந்த மாதத்தில் மாற்றக்கூடாது, எந்த நாளில் மாற்ற வேண்டும், எந்த நேரத்தில் மாற்ற வேண்டும், எங்கு வைத்து மாற்ற வேண்டும், கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் மாற்றலாமா, சரியான முறை எது, மாற்றிய கயிறை என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக பார்க்கலாம். இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக கேட்டீங்க அப்படின்னா கயிறை மாற்றும் போது என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற சந்தேகமே இனி ஒன்று கூட உங்களுக்கு வராது. ஏன்னா ஒரு 20 சந்தேகங்களுக்காவது நான் பதில் சொல்லியிருப்பேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இப்போ வீடியோவை பார்க்கலாம். பெண்கள் எல்லோருக்குமே அவங்கவங்க பாரம்பரிய முறைப்படி மங்கள நான்னு சொல்லக்கூடிய அந்த மாங்கல்யத்தை பந்தக்கால் நட்டு ஹோமம் சொல்லி சரியான நேரம் குறித்து எல்லா பெரியவங்களையும் வர வச்சு இறைவன் முன்னிலையில பெரியவங்க ஆசியோட கட்டப்படுகின்ற அந்த மாங்கல்யத்தை நம்ம இஷ்டத்துக்கு எந்த நாள்ல வேணாலும் மாற்றலாமா? கண்ட நாள்ல கண்ட நேரத்துல மாற்றக்கூடாது இல்லையா? அதனால எந்த விஷயத்தையும் முழுசா தெரிஞ்சுக்கிட்டு அதை பாரம்பரிய முறைப்படி நம்ம மாற்ற வேண்டும். நம்ம இஷ்டத்துக்கு மாத்துறதுக்கு அது என்னங்க ஐடி கார்டா? நினைச்ச உடனே கலட்டி அப்படியே அடுத்ததை கோக்கிறதுக்கு அப்படியெல்லாம் மாற்றவே கூடாது. உகந்த நாள் உகந்த மாதம் இப்படி பார்த்து தான் அந்த மாங்கல்யத்தை மாற்ற வேண்டும். முதல்ல எந்த மாசத்துல நம்ம இந்த தாலி கயிறை மாற்றலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. ஆடியில மட்டும் பார்த்தீங்கன்னா ஆடி பெருக்கு இருக்கு இல்லையா, அன்னைக்கு பெண்கள் வந்து தாலியை மாற்ற வேண்டும். இந்த மாதத்துல இந்த ஒரு நாள்ல வந்து எந்த கிழமை, அன்னைக்கு அஷ்டமியா நவமியா என்ன திதி அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே பார்க்க வேண்டாம். சித்திரை மாசத்துல மீனாட்சி திருக்கல்யாணம் அன்னைக்கு தாலியை மாற்றலாம். மற்றபடி வைகாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி இந்த மாதங்கள்ல திதி கிழமை இதெல்லாம் நம்ம பார்க்கணும். அது என்னென்ன அப்படிங்கிறத விளக்கமாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சரி, வருஷத்துக்கு எத்தனை முறை இந்த கயிறை மாற்றலாம் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். அடிக்கடி மாற்றவே கூடாது. 2 அல்லது 3 முறை வருடத்திற்கு மாற்றலாம். 2 முறை மாற்றினீங்கனாவே போதும். பழைய கயிறாயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கயிறை மாற்றுங்க. கடையில் நல்ல கயிறாக புது கயிறாக கேட்டு வாங்கி மாற்றுங்க. இந்த வெத்தலைப்பாக்கோட வச்சு கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னா ஒரு நவராத்திரிக்கு இதுக்கெல்லாம் அந்த கயிறு புதுசாக இருந்ததுன்னா மட்டும் பயன்படுத்துங்க. இல்லைன்னா அதை பயன்படுத்தாதீங்க. கடையில் புதுசாக வாங்கி மாற்றுனீங்க அப்படின்னா வருடத்துக்கு 2 முறை மாற்றுனீங்கனாவே போதும். எந்த கிழமையில மாற்றலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். திங்கள், புதன், வியாழன் இந்த கிழமையில மாற்றுனீங்கன்னா சிறப்பு. மிகவும் சிறப்பான கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில மாற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக மாற்றக்கூடாது. சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமையும் மாற்றக்கூடாது. இந்த கயிறை மாற்றும் போது என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரும் வெளியாட்கள் இல்லாத மாதிரி யாரும் பார்க்காத மாதிரி மாற்றுங்க.
பக்கத்தில் கணவர் இருக்கலாம். முதல்ல கயிறை மாத்துறீங்க அப்படின்னா அம்மாவை வந்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு இல்லை மாமியாரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு புதுசாக மாத்துறவங்க அது மாதிரி மாற்றுங்க. மற்றபடி ஹெல்ப்புக்கெல்லாம் ஆள் தேவையில்லை, நம்மளே மாற்றிக்கொள்ளலாம். கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் மாற்றலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாற்றக்கூடாது. இந்த மாங்கல்யம் வந்து மஞ்சக்கயிறுல அணிவது தான் மிகவும் சிறப்பு. மஞ்சக்கயிறா தங்க சரடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் கயிறுல தாலி போட்டிருந்தோம் அப்படின்னா அறிவியல் பூர்வமாகவும் ஆன்மீகப்படியும் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பானது. ஏன்னா அறிவியல் படி பார்த்தீங்கன்னாலும் அந்த மஞ்சள் கயிறுல வந்து நம்ம மாங்கல்யத்தை போட்டிருந்தோம் அப்படின்னா மார்பக நோய்கள்லாம் வராமல் தடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மஞ்சள் கயிறா இருந்தாலும் சரி, தங்க சரடா இருந்தாலும் சரி, நம்ம தொப்புளுக்கு மேலே நெஞ்சுக்குழிக்கு கீழே நேராக இருக்கணும். அது மாதிரி தான் போடணும். தங்கத்தில் நீங்கள் போட்டிருந்தாலும் அந்த மாங்கல்யம் இருக்கக்கூடிய இடம் மட்டுமாவது மஞ்சள் கயிறுல கோர்த்து இருக்கணும். அப்பதான் நல்லது. தங்கத்தில் சரடு போட்டிருந்தீங்க அப்படின்னா அது எத்தனை பவுனில் போடணும், எத்தனை பவுனில் போடக்கூடாது அப்படின்னு நான் ஏற்கனவே என்னுடைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். அவங்கவுங்க முறைப்படி அதில் எத்தனை உருக்கள் சேர்க்கணுமோ அவங்கவுங்க பாரம்பரிய முறைப்படி அதை சேர்த்துக்கலாம். நாள் நட்சத்திரம் எதுவும் பார்க்கக்கூடாது அப்படின்னா அது ஆடிப்பெருக்குக்கு மட்டும்தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். மற்றபடி அஷ்டமி, நவமி இந்த நாட்களில் செய்யக்கூடாது. இந்த கயிறை மாற்றுவதற்கு முன்னரே நீங்கள் போய் புதுசாக கடையில் வந்து 16 இலை கொண்ட கயிறுன்னு குறிப்பிட்டு கேட்டு வாங்கிக்கணும். இல்லைன்னா சாதாரணமாக தான் கொடுப்பாங்க. எந்த நேரத்தில் இதை மாற்ற வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப முகூர்த்த நேரம் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அதில் மாற்ற வேண்டும். இல்லை ரொம்ப ரொம்ப எதையுமே நீங்கள் பார்க்க வேணாம். பிரம்ம முகூர்த்தத்தில் போய் நீங்கள் மாற்றுனீங்க அப்படின்னா எந்த நேரம் நல்ல நேரம், எந்த ஓரை டைமு, யோகம் என்ன, கரணம் என்னன்னு இப்படிலாம் உங்களுக்கு தெரியாததை போட்டு குழப்பிக்கிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வைகாசி மாதம், ஆவணி மாதம், ஐப்பசி, கார்த்திகை, மாசி இந்த மாதங்களில் எந்த திதி எந்த யோகத்தில் நீங்கள் மாற்ற வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகூர்த்த நாள் பாருங்க. பௌர்ணமி, வளர்பிறை முகூர்த்த நாள், பஞ்சமி, தசமி, மேல்நோக்கு நாள், சித்த யோகம், அமிர்த யோகம் இது போன்ற நாட்களில் திதிகளில் தாலியை மாற்றுவதற்கு மிக சிறந்த நாட்களாக சொல்லப்பட்டுள்ளது. இப்போ பூஜை அறையில் நம்ம கயிறை மாற்றுவதற்கு முன்னர் கிழக்கு பார்த்து உக்காந்துக்கணும். தாலி மாற்றுவதற்கு முன்னர் தேவையான திருமாங்கல்யம், மஞ்சள், குங்குமம், பூ இதெல்லாம் வந்து ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கணும். பாதியில் எழுந்து போய் இதெல்லாம் எடுக்கக்கூடாது. விளக்கேற்றி வச்சிருங்க. அதற்கு பிறகு குலதெய்வத்தை மனதார நினச்சிக்குங்க. அதற்கு பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கயிறை வந்து வலது பக்கம் மட்டும் முதல்ல கலட்டிடுங்க. அப்படியே ஃபுல்லாக போட்டிருக்க பழைய கயிறை அப்படியே எடுத்துடக்கூடாது. அதை எடுத்துட்டு புது கயிறில் ஒவ்வொன்றா வந்து இடது பக்கம் இருந்து கோர்த்து கொண்டு போங்க. வலது பக்கம் கோர்த்து முடிச்சதுக்கு அப்புறம் பழைய கயிறை எடுங்க. புது கயிறை கட்டி முடிக்கிற வரையும் பழைய கயிறை கழுத்துல இருந்து எடுக்காதீங்க. ஒரு பக்கம் கோர்க்கணும், ஒரு பக்கம் இருக்கணும். இந்த பழைய மஞ்சள் கயிறை வந்து ஒரு பக்கம் கலட்டிட்டு புது மஞ்சள் கயிறுல உங்களுக்கு கோர்க்கிறது கஷ்டமா இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், ஒரு மஞ்சள் கிழங்கு வச்சு ஒரு மஞ்சள் கயிறை வந்து முதல்ல கழுத்துல போட்டுக்குங்க. அதற்கு பிறகு இந்த பழைய கயிறு இருக்கு இல்லையா, அது தங்க சரடா இருந்தாலும் சரி, அதை கலட்டி அதில் வந்து புது கயிறில் தாலி, அதற்கு பிறகு குண்டு, அதற்கு பிறகு அந்த காயின் எது இருக்கோ அந்த உருக்களை வந்து கோர்க்கவும். இந்த காயின்லாம் பார்த்தீங்கன்னா கவனிக்காமல் திருப்பி கோத்துடாதீங்க. ஏன்னா மகாலட்சுமி பொறிக்கப்பட்ட அந்த காயின் வந்து முன்பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும். அது மாதிரி கோர்த்துட்டு அதற்கு பிறகு அந்த புது கயிறை வந்து தாலி சரடுல கட்டிட்டு நீங்கள் அதை கழுத்தில் போட்டுக்கிட்டு பிறகு வந்து அந்த மஞ்சள் கிழங்கு வச்ச கயிறு இருக்கும் இல்லையா, அதை வந்து கலட்டிடுங்க. வெறும் கழுத்தாக இருந்துக்கிட்டு இந்த புது கயிறில் கோர்த்து போடக்கூடாது. அதே போல் இந்த பழைய கயிறை கலட்டும் போது முடிஞ்ச அளவு விரல்களால் அந்த ஒவ்வொரு உருக்களாக பிரித்து எடுக்க பாருங்க. அது அப்படியே ரொம்ப இறுகி போச்சு அப்படின்னா மட்டும் உங்களால் கை விரல்களால் பிரிக்க முடியாதப்ப அதை வெட்டி எடுங்க. அந்த தாலியில் கோக்கக்கூடிய உருக்களை வந்து கீழே வைக்காதீங்க, ஒரு பித்தளை தட்டில் வந்து வச்சுக்குங்க. புது தாலியை மாற்றிய பிறகு அந்த தாலிக்கு வந்து மஞ்சள், குங்குமம், பூ இதெல்லாம் வைக்க வேண்டும். பிறகு நீங்கள் இஷ்ட தெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் வணங்கிவிட்டு ஈவினிங் வந்து முடிஞ்சால் கோயிலுக்கு போய் ஒரு நெய் விளக்கு போட்டுட்டு வாங்க. இந்த பழைய கயிறை நீங்கள் என்ன பண்ண வேண்டும், நீர்நிலைகளில் விட்டுவிட வேண்டும்.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.